நிறைய பேருக்கு மீனவ பொண்ணு சுபிக்ஷாவுடைய சேனல் தெரியும். அந்த பொண்ணுக்குன்னு ஃபேன் பேஸ் இருப்பீங்க. இன்னைக்கு அவங்களுடைய பயோ தான். தூத்துக்குடி மாவட்டம் தான் அவங்களுடைய நேட்டிவா இருக்கு. கடல் வாழ் மீனவ குடும்பத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு. இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் பிஏ இங்கிலீஷ் எல்லாம் படிச்சு முடிச்சுட்டு அங்க இருக்க காலேஜ்லலாம் வைப் பண்ணி முடிச்சுட்டு அவங்க லைஃப் அப்படின்றத பேங்க்ல ஒர்க் பண்ணிக்கிட்டே யூடியூப் சேனலா ஸ்டார்ட் பண்றாங்க. யூடியூப்ல விளாக்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மீனவ குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்களுடைய வாழ்க்கை வரலாறு அது எப்படி போயிட்டு இருக்கு, அந்த குடும்பத்துல மீனவர்கள் என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்றாங்க, கவர்மெண்டோடைய அந்த லா ரூல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, அவங்க கொடுக்குற அந்த பணம் இவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு பத்துதா, இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்கள் இருக்குல்லங்க. அதெல்லாம் அழகா அவங்க வீடியோல விளாக்ல சொல்லுவாங்க. நிறைய பசங்க சொன்னாலும் பொண்ணா ஒரு ஆளா சொல்லக்கூடிய ஆளு. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல அவங்க இருக்க ஏரியால பொண்ணுங்கள்லாம் வந்து மீன் பிடிக்க போகக்கூடாது, அந்த பகுதியில இருக்கக்கூடாதுன்ற மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்துச்சு. வீட்டில் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல அப்பா கிட்ட கேட்டிருக்காங்க, ஒத்துக்கவே இல்லை. ஏன்னா வந்து ஒரு வேளை படகுல கூட்டிட்டு போகும்போது வாமிட் எடுத்துருவா அப்படி சமாதானப்படுத்திடலான்னு பார்த்திருக்காங்க. மொதல் நாள் அழுது அழுது பார்த்திருக்காங்க, விட்டுட்டு போயிருக்காங்க. ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா அவங்க மீன் பிடிக்க போறக்கூடிய அந்த ஏர்லி மார்னிங்ல ஸ்நாக்ஸ் ஃபுட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு இந்த பொண்ணு போயிட்டு தோணியில உட்காந்துருக்காங்க. உட்காரது மட்டும் இல்லாம அவங்க குடும்பத்துல இருக்க எல்லாருமே தேடி இருக்காங்க. தேடும்போது கரெக்டா அந்த புள்ள படகுல மாட்டியிருக்கு. ஸோ இதெல்லாமே பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. வாமிட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அது எதுவுமே அவங்க பண்ணவே இல்லை. படகுல என்னென்ன யூஸ் பண்ணுவாங்க எல்லாமே தெரியும். உண்மையிலே அவங்க மீன் பிடிச்சதில்ல. பட் அதுக்கு முன்னாடியே மீன் பிடிக்கிறவங்க என்னென்னலாம் யூஸ் பண்ணுவாங்க, எப்படியெல்லாம் இருந்திருப்பாங்கன்றத அவ்வளோ அழகா வந்து தன்னுடைய செய்கையினால காட்டியிருக்கக்கூடிய ஒரு ஆளு. ஸோ அதை பார்த்து அவங்க அப்பா வியந்து போறாரு. அப்பாவோட சேர்ந்து நிறைய விளாக்ஸ் போடும்போது மத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பொண்ணுக்கு இதெல்லாம் தேவையா, கல்யாண வயசு உனக்குன்னு ஒரு நிறைய விஷயங்கள் இருக்கு, நீ தேவையில்லாத வேலை பாக்குறன்னும் போது அதெல்லாம் இல்லை அப்படின்னு இண்டிவிஜுவலா ப்ரூவ் பண்ண ஒரு பொண்ணு. அதுதான் பிக் பாஸ்ல அந்த பொண்ணுக்குன்னு அடையாளம் கொடுத்துருக்காங்க. ஜென்ரலா அந்த கம்ருதீனுக்கும் அவங்களுக்கும் அந்த இஷ்யூலயே வந்துட்டு அந்த வளர்ப்பு அது மாதிரி ஒரு மாதிரி அவர் பேசிடுவாரு. ஆனா அந்த பொண்ணு அமைதியா தான் இருந்திருப்பாங்க. நிறைய யூடியூப் சேனல் உங்களை நல்லா தான் வளர்த்துருக்காங்கன்னே அந்த பொண்ணை பார்த்து சொல்லுவாங்க. அதே மாதிரி ரொம்ப இமோஷனலாவும் இல்லாம எல்லாத்தையும் ஓரளவுக்கு கூலா ஹேண்டில் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. சுபிக்ஷாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சீரியஸ், ரொம்ப ஃபன்னினும் சொல்ல முடியாது, ரொம்ப பயங்கர இமோஷனலும் சொல்ல முடியாது. பேலன்ஸ்டா மெச்சூர்டா ஹேண்டில் பண்ற அந்த சின்ன வயசுலயே அவ்வளோ விதமான ஒரு பக்குவமும் அவங்களுக்கு இருக்கிறது பாக்குறதுக்கு அழகா இருக்கு. ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.